ஒப்பந்த பணியாளர்கள் கடை நிலையில் இருக்கிறவங்க, அவர்களுக்கான நியாயத்தை நீங்கள் தானங்க வாங்கி தரணும். ஒப்பந்தம் போட்டு தனியார்கிட்ட விட்டால் மட்டும் போதாதுங்க, அந்த வேலை செய்கிற மக்களுடைய உழைப்பை சுரண்டாமல் பார்த்துக்கணும். நீங்களே சுரண்டுறீங்களே. இன்றைக்கி போக்குவரத்து துறையில் ஆள் எடுத்தால் உங்களுக்கு பிரச்சனைன்ட்டு நீங்கள் தனியார் மையத்துக்கு கொண்டு வந்து வர்றீங்க ஒப்பந்த பணியாளர். உழைப்பு சுரண்டலாம் இல்லையா இது?
கண்டிப்பாக.
அவனை 12 மணி நேரம் வேலை வாங்குவீங்க. அவன் வந்து எப்படி வண்டி ஓட்டுவான், என்ன ஓட்டுவான் தெரியாது. மக்கள் உயிருக்கும் பாதுகாப்பு நிச்சயம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் ஒப்பந்த ஊழியர் எடுக்கிறீங்க, ஒரு பஸ்ஸு சரியில்லைன்னா எடுத்துகிட்டு போடா அப்படின்னா அவன் எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். இதே போக்குவரத்து ஊழியர் நிரந்தர ஊழியராக இருந்தால் முடியாதுன்னுவான். பஸ்ஸை சரி பண்ணி குடியா, எவன் போய் அங்கே மக்கள் உயிருக்கு யார் பாதுகாப்புன்னுவான். பல பஸ்ஸு பேருந்துகள் சொல்கிறாங்க சரியில்லைன்னு. 4 பஸ்ஸு இருக்குன்னா 2 பஸ் தான் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்ற லெவல் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் இந்த தோழமை கட்சிகள் கேட்க மாட்டாங்களா? சண்முகமும் முத்தரசனும் இந்த சொல்கிறாங்க, மிக மோசமான தோல்வியை சந்திப்பாங்க இவங்க. நீங்கள் திமுக கூட சந்திக்குதோ இல்லையோ, இந்த கூட்டணி கட்சியில் முட்டு கொடுத்தது கடுமையான தோல்வியை இவங்க சந்திப்பாங்க.